குடல் அப்படிங்கிறது ஜீரண மண்டலத்துடைய ஒரு பகுதி. குடலில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் நம் உடல் இயக்கத்தை பெருமளவில் பாதிப்புக்குள்ளாக்குது. ஒரு வாரத்துக்கு மூணு அல்லது அதற்கும் குறைவான முறை மலம் வெளியேறினாலோ அல்லது மிகவும் வலியுடனோ அல்லது ட்ரை ஸ்டூல் சொல்லப்படுற மலம் உலர்ந்த நிலையிலோ ஏற்படுவது இதுதான் மலச்சிக்கல் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. நபருக்கு நபர் குடலோடைய செயல்பாட்டுல வித்தியாசம் இருக்கும். நாம உண்ணக்கூடிய உணவு சிறுகுடல்ல பயணிக்கும் பொழுது பலவித ரசாயன மூலமாக நொதிக்க வைக்கப்பட்டு அதனுடைய சத்துக்கள் உடலுக்கு சேர்க்கப்படுது. மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள்ல தண்ணீர் சத்து உறிஞ்சப்பட்டு பெருங்குடல் வழியாக மலக்கழிவாக வெளியேற்றுது. ஹாய், நான் உங்கள் அனிகா. இது உங்களுடைய Anika Talks channel. மலச்சிக்கல் வருவதற்கு பல வகையான காரணங்கள் இருக்கிறது. நமது உணவு முறையில மாற்றம் ஏற்படுவது, குறைந்த நார்ச்சத்து உணவுகளை சாப்பிடுவது, தேவையான அளவு நீராகாரங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது, அயன், கால்சியம், சில வகையான வலி நிவாரண மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதனாலும் மலச்சிக்கல் ஏற்படுது. சில பேருக்கு டிராவல் பண்ணும்பொழுது மலச்சிக்கல் ஏற்படும். அதிக மன அழுத்தம், மலம் வரும்பொழுது வெளியாக்காமல் அடக்கி வைத்திருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லலாம். மருத்துவ காரணங்களை பார்க்கும் பொழுது சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் அடிக்கடி ஏற்படும். தைராய்டு சுரப்பி குறைவாக இருந்தாலும் இந்த பிரச்சனை ஏற்படும். பெண்களுக்கு கர்ப்ப காலத்திலையும் மாதவிடாய் ஏற்படக்கூடிய நாட்களிலும் மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படுது. மலச்சிக்கல் அதிகமா ஆகும்போது நமக்கு வாய்வு தொல்லை ஏற்படும். இதனால நமக்கு மனச்சோர்வு ஏற்படுவதோடு உடல்நிலையும் பாதிப்படையும். இந்த மாதிரி பல காரணங்கள் மலச்சிக்கலுக்கு இருந்தாலும் நாம் உண்ணக்கூடிய உணவு சரியானதாக இருக்கும் பொழுது மலச்சிக்கல் ஏற்படுவதை கூடுமான அளவு தவிர்க்கலாம். அந்த வகையில நாம மலச்சிக்கல் உண்டாவதற்கு காரணமான பத்து வகையான உணவுகளை இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். கூடுமான அளவு மலச்சிக்கல் உள்ளவங்க இந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு Subscribe செய்யலைன்னா Subscribe செய்வதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மலச்சிக்கல் ஏற்படுறதுனால பல வகையான பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் நம்மளுடைய குடலில் தங்கி நம்ம ரத்த மூலியமா இந்த கிருமிகள் உடலுக்கு பரவி பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும். அதனால மலத்தை நம்ம எப்பவுமே வயித்துல தாங்க விடக்கூடாது. மலச்சிக்கல் நமக்கு ஏற்படாம இருக்கிறதுக்கு நீர்ச்சத்து உள்ள பழங்களை அதிகமா சாப்பிடலாம். கீரை வகை உணவுகளை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கொள்வதும், தண்ணீர் போதுமான அளவு குடிப்பதும், சிறிதளவு நடைபயிற்சி மற்றும் எக்ஸசைஸ் செய்வது மூலமாக மலச்சிக்கல் ஏற்படுவதை கட்டுப்படுத்த முடியும். முதலாவதாக பியூர் ரிஃபைன்டு உணவுகளை எடுக்கிறத நம்ம தவிர்க்கணும். அதாவது நார்ச்சத்து முழுவதுமாக நீக்கப்பட்ட உணவுகள். உதாரணமா பரோட்டா, பேக்கரியில கிடைக்கக்கூடிய ஒயிட் பிரெட், இந்த மாதிரியான உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவதா வெள்ளைச்சோறு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இதுல நார்ச்சத்து நீக்கப்பட்டிருக்கிறதுனால இது நம்ம அதிகமா சாப்பிடும் பொழுது நமக்கு மலச்சிக்கலை ஏற்படுத்தும். இதற்கு பதிலாக நார்ச்சத்து நீக்கப்படாத கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, பிரவுன் ரைஸ், ரெட் ரைஸ், குதிரைவாலி அரிசி, இந்த மாதிரியான நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுக்கலாம்.
மூன்றாவதா மலச்சிக்கல் உள்ளவங்க தவிர்க்க வேண்டிய உணவு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரெட் மீட் எடுக்கிறத தவிர்க்கணும். ரெட் மீட் அப்படின்னா பெரிய விலங்குகளிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய இறைச்சி. உதாரணமா மாடு, ஆடு, பன்றி, ஒட்டகம் இந்த மாதிரியான விலங்குகளிலிருந்து வரக்கூடிய இறைச்சிகள் மிகவும் கடினத்தன்மையா இருக்கும். அதுல நார்ச்சத்து கம்மியா இருக்கிறதுனால மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு மேலும் பிரச்சனையை அதிகப்படுத்தும். நான்காவதா பால் மற்றும் பால் கொண்டு தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும் பொழுது லூஸ் மோஷன் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு அதுவே மாறாக மலச்சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரி உணவுகளை எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அஞ்சாவதா எண்ணெயில் பொரித்தெடுக்கப்பட்ட உணவுகள் சாப்பிடும்பொழுது மலச்சிக்கல் ஏற்படுது. இப்போதைய உள்ள உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமான எண்ணெயில் பொரித்தெடுக்கப்பட்ட உணவுகளை தான் அதிகமான பேர் உணவாக உட்கொள்கிறோம். பலதரப்பட்ட கலப்பட எண்ணெய்கள் இப்போது மார்க்கெட்ல கிடைக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்னதான் செக்கிலாட்டின எண்ணெயா இருந்தாலும் ஒரு முறை உபயோகப்படுத்திய எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் பொழுது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்குது. இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை நமது அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது நம்முடைய வயிற்றில் செரிமான கோளாறு ஏற்பட்டு மலச்சிக்கல் ஏற்படுகிறது. ஆறாவது பாத்தீங்கன்னா சாக்லேட் சாப்பிடுறது. என்னது சாக்லேட் சாப்பிட்டா மலச்சிக்கல் வருமான்னு கேக்குறீங்களா? டார்க் சாக்லேட், அதாவது எண்பது சதவீதம் சாக்லேட் மட்டுமே இருக்கக்கூடியதை நம்ம சாப்பிடும் பொழுது பிரச்சனை இல்லை. இது அல்லாத மற்ற எந்த வகை சாக்லேட் உணவுகளை நீங்க சாப்பிட்டாலும் அதுல அதிகமான ப்ராசஸ்டு சர்க்கரை சேர்க்கப்பட்டு இருக்கும். இது வயிற்றில் இன்ஃப்ளமேஷன் அதிகரித்து மலச்சிக்கல் போன்ற பல பிரச்சனைகளை உருவாக்குது. என்னால சாக்லேட்டை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான சாப்பிடுவதற்கு பதிலாக டார்க் சாக்லேட் சாப்பிட பழகிக்கோங்க. ஏழாவது பாத்தீங்கன்னா carbonate drinks, Pepsi, Cola, Fanta, Thums Up இந்த மாதிரியான குப்பை உணவுகளை அருந்துவது. இன்னும் இது மாதிரியான பல புதிய புதிய பிராண்ட் நேம்ல வரக்கூடியதா நாம இன்னும் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி கார்பனேட் ட்ரிங்க்ஸ் நம்ம குடிக்கும் பொழுது நம்மளுடைய செரிமானத்துல பாதிப்பு ஏற்படுத்தி இயற்கையாக நமக்கு உடலில் இருக்கக்கூடிய செரிமானத்தன்மை குறைந்து மலச்சிக்கல் ஏற்பட காரணமா இருக்கிறது. எட்டாவதா ஜங்க் ஃபுட் அதிகமா உட்கொள்வது. வெளிநாட்டிலிருந்து பல வகையான உணவுகளை இப்போதைய ஜென்ரேஷன் விதவிதமா சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. பீஸா, பர்கர், ஃப்ரைஸ், ப்ரோஸ்டர் இந்த மாதிரி அதிக சோடியம் நிறைந்த சுவைக்காக பல ஃபிளேவர்கள் சேர்க்கப்பட்டு அதிக பதப்படுத்தப்பட்டு செய்யக்கூடிய உணவுகளை உட்கொள்ளும் பொழுது நம்முடைய உடலில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதோடு மலச்சிக்கலையும் ஏற்படுத்துது. ஒன்பதாவது பாத்தீங்கன்னா டீ மற்றும் காஃபி குடிக்கிறதுனால நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுது. இது எதனால நம்ம பார்க்கும் பொழுது டீயில இருக்கக்கூடிய மூலக்கூறுகளும் காஃபியில இருக்கக்கூடிய கஃபீனும் நம்மளுடைய உடலில் உள்ள நீர்ச்சத்தை குறைக்குது. டீ அல்லது காஃபி குடித்த பிறகு உங்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தால் உடனே தண்ணீர் குடித்து விடுங்கள். தண்ணீர் குடிக்காம இருக்கும் பொழுதே நம்ம உடல்ல நீர்ச்சத்து குறைவா இருக்கிறதுனால செரிமானமாகிறதுல சிரமம் ஏற்பட்டு மலச்சிக்கல் ஏற்படலாம். இறுதியா நம்ம மதுபானம் குடிப்பவர்களுக்கு மலச்சிக்கல் அதை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், நரம்பு பலகீனம், கிட்னி, லிவர் இது போன்ற அபாயமான பல்வேறு பிரச்சனைகளை இந்த மதுபானம் நம்ம உடலுக்கு ஏற்படுத்துது. அதனால மதுபானம் அருந்துவதை முற்றிலும் தவிர்த்துக்கோங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.